ஹாய் வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு கிராமத்து ஸ்டைலில் கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: கருவாடு, கத்திரிக்காய், முருங்கைக்காய், புளிக்கரைசல், தேங்காய் அரை மூடி, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு. இதெல்லாம் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் முதல்ல மசாலாவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி, நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம், ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு போட்டு நல்லா வறுத்துருங்க. வாசனை வந்ததும் நறுக்கி வச்சுருக்கிற பூண்டை போட்டு நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வர்றது வரைக்கும் வதக்கிக்கோங்க. அது கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறமா நம்ம பொடியாக நறுக்கி இருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா முதல்ல போட்டுட்டு வெங்காயம் சேர்த்துருங்க. இதில் நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். அது நல்லா ஒரு கண்ணாடி பதம் வர்றது வரைக்கும் வதங்கட்டும். கண்ணாடி பதம் வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 3 ஸ்பூன் மிளகாத்தூள், 4 ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள் சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி ஜீரகம் மிளகு நம்ம ராவாக சேர்த்துட்டனால இதில் பெருஞ்சீரகத்தூள் மட்டும் சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மசாலா மிக்ஸ் ஆனதும் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் வெங்காயம் எல்லாம் சேர்ந்து நல்லா மசிஞ்சு வரணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. மசாலா கரிஞ்சிடக்கூடாது. ஒரு வேளை அடியில் பிடிக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சோண்டு ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்து வதக்குங்க. நல்லா வதங்கின உடனே அதை ஒரு பக்கமாக ஆற வச்சுருங்க. அதுக்குள்ளே நம்ம காயை வேக போட்டு வந்துடலாம். நான் மண்சட்டியில் தான் கருவாட்டு குழம்பு வைக்கிறேன். அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுருங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வெடிக்க ஆரம்பித்த உடனே ஒரு இனுக்கு கருவேப்பிலை போடுங்க. கருவேப்பிலை போட்டதும் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற முருங்கைக்காய் கத்திரிக்காவை போட்டு வதக்கிடலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க.
இப்போ நறுக்கி வச்சுருக்க முருங்கைக்காவையும் கத்திரிக்காவையும் வதக்கிடுவோம். அது லேசாக வதங்கின உடனே அந்த முருங்கைக்காய் கத்திரிக்காய்க்கு தேவையான அளவு உப்பு மட்டும் போட்டுக்கலாம். ஏன்னா கருவாட்டில் அதிகமாக உப்பு இருக்கும். அதனால் நம்ம குழம்புக்கு உப்பு அதிகமாக சேர்க்க தேவையில்லை. அது லேசாக காய் வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சாச்சு. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. அந்த வதக்குன வெங்காயம் தக்காளியோட தேங்காவையும் போட்டு அரைச்சிருக்கிறேன். நல்லா வதங்கிருச்சு. இதில் மசாலா ஊற்றிடலாம். மசாலாவை நல்லா காயோடு பரட்டிடுங்க. கொஞ்சம் பரட்டின உடனே நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி, நான் ஒரு லெமன் சைஸ் புளி தான் ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். புளி தண்ணியை ஊற்றிடலாம். அது ஊற்றுனதுக்கப்புறமா குழம்புக்கு தேவையான தண்ணியும் ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு கொதி வரட்டும். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். நம்ம கருவாடை ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் போட்டால் ஓரளவுக்கு கரையாமல் இருக்கும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் ஒரு 6 துண்டு சேர்த்துருக்கேன். நல்லா வாசனையாக இருக்கும். துண்டு கருவாடு சேர்த்துருக்கேன். இது நீங்கள் எந்த கருவாடுனாலும் இதே மாதிரி பண்ணலாம். நல்லா ஒரு 1/4 மணி நேரம் வேக விடுங்க. 1/4 மணி நேரம் வெந்து இப்போ கருவாட்டு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா வாசனையாக இருக்குது. கருவேப்பிலை போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ சுவையான கருவாட்டு குழம்பு ரெடி. Thank you viewers. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.